அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு நோபல் பரிசு பெற்ற அமெரிக்க மருத்துவர் George hit hit Sings Hitchings George Hitchings பிறந்த தினம் இன்று ஏப்ரல் பதினெட்டு. கீமோதெரப்பி ஆராய்ச்சிக்காக நோபல் பரிசு பெற்ற அமெரிக்க மருத்துவர் ஜார்ஜ் ஹெர்பர்ட் ஹிட்சிங்ஸ். இவர் வந்து அமெரிக்காவின் வாஷிங்டன் மாநிலம் ஹோக்வியம் என்ற பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கிறார். கப்பல் கட்டுமானத்தில் சிறந்து விளங்கிய இவரது தாத்தாவை பின்தொடர்ந்து தந்தையும் அதே களத்தில் முத்திரை பதித்தார். தந்தையின் பணி காரணமாக பணி காரணமாக இவர் அமெரிக்காவின் பல்வேறு இடங்களில் வளர்ந்தார். சியாட்டிலில் உள்ள பிராங்க்லின் உயர்நிலைப் பள்ளியில் பயின்றார். சிறந்த மாணவராக திகழ்ந்தார். இவரது பன்னெண்டு வயதில் தந்தை உடல்நலம் பாதிக்கப்பட்டு இறந்தது இவருக்குள் ஆழமான பாதிப்பை உண்டாக்கியது. மருத்துவம் படிக்க வேண்டும் என்ற உந்துதலையும் ஏற்படுத்தியது. அதற்கேற்ப தன் பாடங்கள், ஆய்வுக்கான விஷயத்தை தேர்ந்தெடுத்தார். வாஷிங்டன் பல்கலைக்கழகத்தில் வாஷிங்டன் பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தேழில் வேதியியலில் இளங்கலை பட்டம் பெற்றார். பின்னர் அதே பல்கலைக்கழகத்தில் உயிரியலில் உயிரியல் நிலையத்தில் பணியாற்றினார். அங்கு மேற்கொண்ட ஆய்வின் அடிப்படையில் அடுத்த ஆண்டு முதுநிலை பட்டம் பெற்றார். ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் வேதியியல் துறை ஆசிரியராகச் சேர்ந்தார். பிறகு ஹார்வர்டு மருத்துவக் கல்லூரியில் உயிரியல் ரசாயனத்துறை ஆசிரியராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் முனைவர் பட்டம் பெற்றார். கேஸ் வெஸ்டர்ன் ரிசர்வ் பல்கலைக்கழகத்திலும் பணிபுரிந்தார். கேஸ் வெஸ்டர்ன் ரிசர்வ் பல்கலைக்கழகத்திலும் பணிபுரிந்தார். Welcome ஆய்வுக்கூடத்தின் உயிரி வேதியியல் துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் பணிபுரிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் அங்கு மருந்துகள் தொடர்பான ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். இரத்த புற்றுநோய் சிகிச்சைக்கு பயன்படும் ரெண்டு கமா ஆறு டை அமினோ பியூரின் ரெண்டு கமா ஆறு டை அமினோ பியூரின் மற்றும் P chloro phenoxy di amino pyrimidine ரெண்டு கமா அமினோ பியூரின் மற்றும் P chloro P chloro phenoxy diamino pyrimidine உள்ளிட்ட உள்ளிட்டவை குறித்த ஆராய்ச்சியில் ஹிட்சிங்ஸ் தலைமையிலான குழு ஈடுபட்டது. கீமோதெரபிக்கான மருந்து பொருட்கள், பல்வேறு சிகிச்சைகளுக்கான நோய் எதிர்ப்பு மருந்துகள் தொடர்பான முக்கிய கோட்பாடுகளை இக்குழு வெளியிட்டது. இந்த கோட்பாடுகளை கண்டறிந்ததற்காக ஹிட்சிங்ஸ் மற்றும் சர் ஜேம்ஸ் பிளாக் மற்றும் கெர்ட் கெர்ட்ரூட் கெர்ட்ரூட் எலியான் ஆகியோருக்கு கூட்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ஹிட்சிங்ஸின் கீமோதெரபி குறித்து ஆராய்ச்சி தான் அவர்களுக்கு நோபல் பரிசு கிடைக்க காரணமாக அமைந்தது. இதன் மூலம் ஹிட்சிங்ஸ் மேலும் புகழ் பெற்றார். பரோஸ் welcome ஆராய்ச்சி அமைப்பின் துணைத் தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் பதவியேற்றார். டியூக் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் இணை ஆசிரியராகவும் பணியாற்றினார். உயிரி மருத்துவ ஆராய்ச்சிகளுக்காக உயிரி மருத்துவ ஆராய்ச்சிகளுக்கு உதவுவதற்காக தொடங்கப்பட்ட பரோஸ் welcome நிதி அமைப்பின் இயக்குனர் மற்றும் தலைவராகவும் பணியாற்றினார். அமெரிக்காவில் மருத்துவ வேதியியல் துறையில் நட்சத்திர அந்தஸ்து கொண்ட ஹால் ஆஃப் ஃபேம் அரங்கிலும் இவர் பெயர் இடம் பிடித்தது. பல நாடுகளில் சுற்றுப்பயணம் செய்து பல பல்கலைக்கழகங்களில் உரை நிகழ்த்தினார். இருபது ஆண்டுகளுக்கும் மேல் தன் வாழ்வை பொது நலன்களுக்காக அர்ப்பணித்தவர். மருத்துவ ஆராய்ச்சிகள் மூலம் மனிதகுல நலனுக்கு மகத்தான பங்களிப்பு வழங்கிய ஜார்ஜ் ஹெர்பர்ட் சிங்ஸ் அதாவது ஜார்ஜ் ஹெர்பர்ட் ஹிட்சிங்ஸ் தொண்ணூற்றி மூணு வயசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் நைன்டி கிட்ஸ் பிறந்த வருஷத்தில் இறந்து போகிறார். இந்த ஒரு மாபெரும் ஒரு ஆளுமை. நன்றி, வணக்கம்.